ஒரிசால இருக்கிற பூரி ஜெகன்னாத் கோயிலை கட்டினது ஒரு சோழ வம்சத்துல வந்த மன்னன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? சரித்திரத்துல மறைக்கப்பட்ட பல உண்மைகள்ல இதுவும் ஒண்ணு. கிபி 1078 கலிங்க நாட்டுல கீழே கங்க வம்சத்துல வந்த மிக பிரபலமான மன்னன் அனந்தவர்மன் சோடகங்கன். இவருதான் பூரி ஜெகன்னாத் கோயிலை கட்டினாரு. பூரி ஜெகன்னாத் கோயிலை கட்டினது சோழ வம்சத்துல வந்த மன்னன்னு தானே சொன்னேன். ஆனா இவரு கீழே கங்க மன்னனாச்சேன்னு நீங்க யோசிக்கலாம். சரித்திரத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா உண்மை புரியும். அனந்தவர்மன் சோடகங்கன் ஆட்சி செஞ்ச அதே காலகட்டத்துல தமிழ்நாட்டை ஆண்ட மன்னன் முதலாம் குலோத்துங்க சோழன். முதலாம் குலோத்துங்க சோழன் அடிப்படையில வேங்கி நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற சாளுக்கிய வம்சத்தை சேர்ந்தவர். முதலாம் குலோத்துங்க சோழனுடைய தந்தை சாளுக்கிய மன்னன் ராஜராஜ நரேந்திரா. தாய் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய மகள் அம்மங்காதேவி. பாதி சாளுக்கிய ரத்தம், பாதி சோழ ரத்தம். ஆனா முதலாம் குலோத்துங்கனை குலோத்துங்க சோழன்னு தான் சொல்றாங்க. அப்படியே அனந்தவர்மன் சோழகங்கன் பக்கம் வாங்க. இவர் உடம்புல ஓடுறதும் பாதி சோழ ரத்தம் தான் சொன்னா நம்புவீங்களா? அதுதான் மறைக்கப்பட்ட சரித்திர உண்மை. அனந்தவர்மன் சோழகங்கனுடைய தந்தை முதலாம் ராஜராஜ தேவேந்திரவர்மன் ஒரு கீழே கங்க மன்னன். தாய் யார் தெரியுமா? முதலாம் ராஜேந்திர சோழனுடைய மகன் வீர ராஜேந்திர சோழனுடைய மகள் ராஜசுந்தரி. இன்னும் தெளிவா சொல்லணும்னா முதலாம் குலோத்துங்க சோழன் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பேரன், அதாவது மகளுக்கு பிறந்தவர். அனந்தவர்மன் சோடகங்கன் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய கொள்ளு பேரன், அதாவது மகனுடைய மகளுக்கு பிறந்தவர். அப்போ குலோத்துங்கன குலோத்துங்க சோழன்னு சொல்றப்போ கலிங்க மன்னன் அனந்தவர்மன் சோடகங்கனையும் அனந்தவர்மன் சோழ கங்கன்னு சொல்றதுல என்ன தவறு? இப்ப சொல்லுங்க, பூரி ஜெகநாத் கோயில கட்டின மன்னன் சோழ வம்சமா இல்ல கங்க வம்சமா? உங்க எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க.